விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து அவருடைய கல்யாண வாழ்க்கையை பற்றி ரொம்பவே சலிப்பாக நண்பரிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது மீனா அதை கேட்டு விடுகின்றார். இதனால் தன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறகு முத்து நிம்மதி இல்லாமல் அலைகிறார் என தவறாக புரிந்து கொண்டு மீனா கோபமும் அடைகின்றார். பிறகு இந்த கோபத்தை வீட்டில் இருப்பவர்களிடம் காட்டிய மீனா யாரிடமும் சொல்லாமல் வெளியே போய்விடுகின்றார். இது தெரியாத முத்து மீனாவை சமாதானப்படுத்துவதற்காக வீட்டிற்கு வருகின்றார். ஆனால் வந்து பார்த்த முத்துவிற்கு மீனா எங்கே போய்விட்டார் என்று தெரியாததால் மீனாவின் அம்மாவுக்கு போன் பண்ணி கேட்கின்றார். அங்கேயும் வரவில்லை என்று தெரிந்ததும் கொஞ்சம் பதற்றத்துடன் அனைத்து இடங்களிலும் தேடி பார்க்கின்றார். இதற்கிடையில் மீனாவை காணோம் என்றதும் விஜயா வழக்கம் போல் மீனாவை குறை சொல்லிக் கொண்டு திட்டுகிறார். பிறகு ரோஹிணி, மனோஜ், ரவி அனைவரும் சாப்பிடும் நேரத்தில் உணவு எதுவும் இல்லாததால் மனோஜ் மீனாவை திட்டுகின்றார். உடனே ரவி, மீனா அண்ணி ஏதாவது வேலையாக போயிருப்பார், ஒரு நாள் லேட்டா சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது என்று சொல்லிய நிலையில் விஜயா ரோஹிணியை சமைக்க சொல்கின்றார். அடுத்ததாக மீனாவை காணவில்லை என்ற விஷயம் மீனாவின் தம்பி சத்யாவிற்கு தெரிய வருகின்றது. ஆனால் இதற்கு முத்து ஏதாவது குடித்துவிட்டு பிரச்சனை பண்ணியிருப்பார். அதனால்தான் மீனா அக்கா மன நிம்மதிக்காக ஏதாவது கோயிலுக்கு கிளம்பி போயிருப்பார் என்று அம்மாவிடம் சொல்லி வெளியே கிளம்பி விடுகின்றார். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியாக வேண்டும் என்று இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட லோக்கல் ரவுடி சிட்டி அக்காவை காணவில்லை, அதற்கு காரணம் முத்துதான் என்று போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடு என்று சத்யாவை தூண்டுகின்றார். உடனே சத்யாவும் இதுதான் சரி என்று முத்து மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கின்றார். இதற்கிடையில் முத்து அனைத்து இடங்களிலும் தேடியும் மீனாவை காணவில்லை என்றதும் அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வருகின்றார். இருவரும் சந்தித்த நிலையில் இவர்தான் எங்க அக்காவை கொடுமைப்படுத்தி ஏதோ பண்ணியிருக்கின்றார் என்று சத்யா முத்து மீது பழியையும் சுமத்துகின்றார். ஆனால் மீனா வழக்கம் போல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிருப்பார், மனக்குமரலை கொட்டியிருப்பார். ஆனால் அதனால் மீனாவை காணவில்லை என்று எல்லோரும் தேடுகின்றார்கள். ஆனால் மீனாவை பார்த்த லோக்கல் ரவுடி சிட்டி தான் ஜெயிலுக்கு போனதற்கு காரணம் மீனாதான் என்றதால் இவரை வைத்து முத்துவை பழிவாங்க கடத்தியிருப்பார். ஆனால் மீனாவிற்கு எதுவும் ஆகாமல் முத்து கண்டுபிடித்து விடுவார். இதன் பிறகுதான் லோக்கல் ரவுடி சிட்டி பற்றி சத்யா புரிந்து கொண்டு திருந்துவதற்கான வாய்ப்பும் அமைய போகின்றது. அடுத்து என்னதான் நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.